சங்கர் சார், இந்த படத்துக்கு நீங்கள் அன்னியன் 2ன்னு தான் சார் பேர் வச்சுருக்கணும். அன்னியனுக்கும் இந்தியன் 2க்கும் என்ன சார் வித்தியாசம்? ஹீரோ ஹீரோயின் மட்டும்தான் வித்தியாசம், வருஷம் மட்டும்தான் வித்தியாசம். அதுலேயும் அவர் தேடி போய் கூட அதுக்கு பேசாமல் கமல் சாருக்கு பதிலா அவர் நடிச்சிருந்தா கூட சூப்பராக இருந்திருக்கும் சார். அதில் என்ன சொல்லுவார், கருட புராணம் அந்த புராணங்கிறாரு. இதில் நீங்கள் நோக்கு வருமோ அந்த வருமோங்கிறீங்க. நீங்கள் அந்த வருமோ இந்த வருமோன்னு சொல்லுங்கள், ஆனால் படத்தை கொஞ்சம் தெளிவாக எடுத்துக்கலாமே சார். ஓப்பனிங் சீன்லேயே இந்தியாவை நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க சார். தைவான்லேருந்து ஒருத்தர் வரார், இந்தியன் ஏர்போர்ட்டுக்கு வரார். வந்தார்னா இந்தியாவை நீங்கள் சிறப்பாக தான் காட்டணும். மேலேருந்து இடிஞ்சு கண்ணாடி விழுகுதுங்கிறீங்க. அந்த ஊழலில் ஈடுபட்டது யாருன்னு நம்ம இந்தியன் தாத்தா சொல்லவே இல்லையே. இந்தியன் ஏர்போர்ட்டை பற்றி நீங்கள் எவ்வளோ கேவலமாக எடுத்து வச்சுருக்கீங்க. எல்லா நாட்டிலையும் பேன் இந்தியா படம்ங்கிறீங்க. அப்போ இந்தியன் ஏர்போர்ட் அவ்வளோ கேவலமாக, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அவ்வளோ கேவலமாக? ஒரு துப்பாக்கி முனையில் ஒரு போலீஸ் அதிகாரி, பழைய எக்ஸ் போலீஸ் அதிகாரியவே துப்பாக்கி முனையில் எடுத்துகிட்டு போகிறார் ஒருத்தர். அவர் ஒரு கன் பாயிண்டில் சுடுறதுக்கு கூட இந்தியன் ஆர்மிகிட்ட, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்கிட்ட ஆள் இல்லையா சார்? அவ்வளோ கேவலமாக காட்டுறீங்களா? என்ன சார் இப்படி பண்ணுறீங்க?